அருண் இயக்கத்தில் உருவாக இருக்கும் திரைப்படம் இளையராஜா இத்திரைப்படம் இளையராஜாவின் வாழ்க்கை வரலாறை சொல்லும் வரலாறு அமைய உள்ளது நடிகர் தனுஷ் நடிக்க உள்ளார் இளையராஜா பயோபிக் மூவி லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு ஒரு டைரக்டருக்கோ திருக்கதை ஆசிரியருக்கோ ஏற்படும் ஆரம்பத்தில் ஏற்படும் குழப்பம் எல்லாம் எனக்கும் இருக்கிறது இருந்து ஆரம்பிக்கிறது இந்த கதையை நாங்கள் சந்தித்ததை பற்றி ஆரம்பிக்கிறதா முத முதல்ல எங்கே பார்த்ததுன்னு நினைக்கிறதா எனக்கு தெரியவே தெரியாது இவரு பாவலர் பிரதர்ஸ்ன்னு தெரியும் நான் வந்து அமர் இளையராஜான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அங்கே வந்து இளையராஜா அப்படின்னா இவர் எந்திரிக்காமல் இருக்காரு வேற யாரோ நடந்து வர்றாங்க அவ்வளோதான் தெரியும் எனக்கு அதற்கு பிறகு சார் நான் அந்த மாதிரி மியூசிக்கு ரசிகன் ஆரம்பிச்சு அது கொஞ்ச நாள் அண்ணன் ஆகி ஐயா நாயே அது வந்து இப்போ எல்லாரும் இருக்காங்க குணாவுக்கும் அபிராமிக்கும் ஒரு காதல் பாட்டு போட்டு கொடுத்துருக்காருன்னு இல்லை அது எங்களுடைய காதல் பாட்டு என் கண்மணிக்கு நான் எழுதிய கடிதம் அதுக்கு இசையமைச்சிட்டார் அவர் அற்புதமான விஷயம் நான் எனக்கு டைரக்டருடைய இது பார்க்கும்போது பெரிய பிரம்மாண்டமான வேலையும் தான் அந்த இளையராஜா அவர்கள் எனக்கு பாடும்போது ஒரு சந்யாச மந்திரம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒன்றும் பாடலாம் முயற்சி பண்ண விட்டுருக்கேன் அதுதான் வரும் அப்படின்னாரு பாடலில் ஒரு பெரிய கிளாஸ் அன்னிக்கை எனக்கு கிடைத்தது அந்த கவனம் பண்ணுறது எஸ்பிபி குரலில் இருந்தால் நல்லா இருக்குமான்னு ட்ரை பண்ணுறது அதெல்லாம் பண்ணாதீங்க உங்களுக்குள்ள ஒன்று இருக்கு அது கிடச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஈஸியாக இருக்கணுங்கிறது தான் அவர் அவரே உங்களுக்கு கொடுக்க போகிறார் அந்த அட்வைஸை அதை நானும் சொல்லுகிறேன் ஈஸி நிறையா பேர் அதை தான் தனுஷன்னு சொன்னார் இந்த ப்ரெஷர் ஆயிரம் வரை பட் நீங்க எப்படி அவரை பாக்குறீங்களோ அப்படி எழுதுங்க ஏன்னா எடுக்கணும்னு எடுத்தா எட்டு பார்ட் எடுக்கலாம் ராஜாவை பிடிக்காதவர்கள் எடுத்தா ஒரு அது ஒரு படம் ஆனா எப்படி எடுத்தாலும் அந்த இசை மேதைங்கிறவர் தனித்து நிற்பார் பிடிக்காதவங்க சொன்னா கூட இதை மறக்க முடியாது அவர் ஆறடிலாம் எல்லாம் கிடையாதுங்கன்னு ஆரம்பிப்பாங்க பிடிக்காதவங்க ஆமா ஆனால் ஒரு அடி பாட்டு கேட்டா போதும் அந்த மாதிரி நாங்கள் இப்ப கூட பேசிகிட்டு இருந்தோம் அதுல இப்ப பொறாமை பிடித்தவர்கள் நல்லவேளை எனக்கு இசையில வந்து புரியும் அவ்வளவுதானே தவிர பெரிய பேராசை ஒன்றும் கிடையாது அதனால எனக்கு அவர் மேல பொறாமையே கிடையாது அவர் செய்கிறதெல்லாம் நானே செஞ்சிட்ட மாதிரி சந்தோஷம் எனக்கு அதாவது எங்க அப்பாவுக்கு வந்து பாடவே வராது சரிகம பதனிசாவ சாணிதப்பா மகரிஷன் பாடக்கூடிய அளவுக்கு தான் சங்கீதம் தெரியும் ஆனா ரசிப்பாரு தான் நாங்கெல்லாம் பாடணும் இப்படி எனக்கு வரல உனக்கு வரணும் வருது கத்துக்க அப்படின்னு சொன்ன மாதிரி எங்க அப்பாவுடைய நிலையிலிருந்து தான் நான் இவரை பார்க்குறேன் நான் எனக்கு வராதெல்லாம் இவருக்கு வருது அதத்தான் பாரதி ராஜா சொன்னாரு எப்படி இது அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே வருடங்கள் கடந்து விட்டேன் நான் வெவ்வேறு ஆங்கிள் இருக்குங்க இவரை பத்தி இவங்க கூட வேலை பார்த்தவங்க சொல்ற ஒரு கதை கதை இசையெல்லாம் தெரியாம வாழ்க்கையில் இளையராஜாவை தன்னுடைய டைரியாக யூஸ் பண்றவங்க சொல்ற கதை எனக்கு கல்யாணத்தின் போது இந்த பாட்டு நான் எனக்கு முதல் குழந்தை பிறந்த போது இந்த பாட்டு பே அத்தனை பேரும் அதை பேசுறாங்க ஒரு நான் இப்ப எல்லாரும் சொல்லும் போது இவர் வாழும் காலத்தில் நான் இன்று பிறக்கவே இல்லை என்றாலும் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு பிறந்திருந்தாலும் அவர் வாழும் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பேன் ஏன்னா அவருங்கிறது இசைதான் அப்பவும் இருக்கும் அது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்னா நானும் அவரும் ரசிக்கும் ஒரு அமேடியஸ் மோசாட் என்ற படத்தில் ஒரு வயோதிக மியூசிஷியன் ஒருத்தர் இருந்திருப்பார் யாரும் அந்த காலத்தில் பெரிய ஆளுங்க அவர் அப்படின்னு சொல்லி அவர் உட்காந்துருப்பார் அவர் மனநிலை சரியில்லாமல் உட்காந்துருப்பார் அவரை பார்க்க ஒருத்தர் போவார் நீங்கள் பெரிய மியூசிஷன் கேள்விப்பட்டீங்க நான் பெரிய மியூசிக்கெல்லாம் போட்டிருக்கேங்க கம்போசர் அப்படின்ட்டு வாசிப்பார் இது நான் போட்டது அப்படியா கேட்டது இல்லையா இல்லைங்க இன்னொன்று பார்த்துக்கறேன் இன்னொன்று வாசிப்பார் ரொம்ப நல்லா இருக்குங்க கேட்டிருக்கீங்களா இல்லை அப்படின்னு கொஞ்சம் நாளாகையும் மறச்சிட்டு இன்னொன்று வாசிப்பார் கூடவே சேர்ந்து பாடுவார் ஓ இந்த பாட்டு நீங்கள் மட்டும் தானே நான் தாட் வா சமோ சார்ட் அப்படின்னுவார் அதை அது இன்னொருத்தர் என்னுடைய பொறாமை அதில் கொந்த அளிக்க இருந்து ஆரம்பிக்கும் பாடம் தட் இஸ் இளையராஜான்னு சொல்றதுக்கு ஆயிரம் மியூசிஷியன்ஸ் இருக்கு அந்த மாதிரி எனக்கு இப்போ இப்போ நான் தான் சொன்னேன் சாயங்காலம் ஃபங்க்ஷன் இருக்கு எல்லாரும் மனம் மட்டும் பேசுனா நீங்கள் நேரம் இங்கே இருந்து அங்கே தான் வர வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன் டு சொன்ன டைரக்டர் நான் சொல்றது உங்கள் பார்வையில் உங்களுக்கு சொல்லணும்னு தோன்ற அந்த நெஜத்தை சொல்லுங்கள் ப்ரெஷர் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க ஏன்னா இந்த படம் இசைஞானி இளையராஜாவை பற்றிய படம் மட்டும் இல்லை பாரத் ரத்னா இளையராஜாவை பற்றிய படம் இது வாழ்த்து இல்லை டிமாண்ட் எங்களுடைய டிமாண்ட் இதுலேயே கொஞ்சம் பாஷை எல்லாம் கம்மியாக இருக்குது தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடா ஹிந்தின்னு இன்னும் இந்தியாவிலேயே இன்னும் நிறைய பாஷை இருக்குது அத்தனையும் சேர்த்து அவையிலெல்லாம் இந்த கூட்டி போவார் இவர் இப்போ சொன்னார் இல்லையா தனுஷே எனக்கு வழி நடத்தணும்னு உங்களை அவர் இசை வழி நடத்தி ரோடு போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லா ஊருக்கும் போகலாம் போக வேண்டும் நான் வந்து எனக்கு பொறாமையே கிடையாது அதான் நான் சொன்னேன் சாரனு ஆரம்பித்து அண்ணன் ஆரம்பித்து ஐயான்னு ஆரம்பிச்சு இப்போ வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு அவருக்கு பாராட்டு வரும்போதெல்லாம் எனக்கு வருவதாக எனக்கு தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் இதில் இன்னும் நிறையா சொல்வதற்கான விஷயங்கள் எனக்கு இருக்கிறது ஆனால் இதற்கு பிறகு இசை வெளியீட்டு விழா பிரமியர் வெற்றி விழா நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அங்கே எல்லாம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது பேசலாம் வாழ்த்துக்கள் வணக்கம்